Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் நான்கு ஆண்டுகளில் நாலாயிரம் பெண்களுக்கு அழகு கலை பயிற்சியை வழங்கி மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டக்கூடிய அளவிற்கு கிராமப்புற பெண்களுக்கு இலவசமாக அழகு கலை பயிற்சியை வழங்கி சாதித்த சாதனை பெண்மணி கிருஷ்ணவேணியின் அதிரடியான சேவை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சாதிக்க துடிக்கும் பெண்களின் முன்புள்ள தடையை உடைத்தெறியும் அளவிற்கு உற்சாகம் அளிக்கும் சாதனை பெண் கிருஷ்ணவேணியின் அதிரடியான பேட்டியை நம்ம பார்க்க போறோம்.
கடன் வாங்குறது, ஜுவல்ஸ் அடகு வைக்கிறது, இந்த மாதிரி ஃபினான்சியல் ஸ்ட்ரகிள் இருக்காங்க. ஸோ அவங்க சின்ன சின்னதா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்குறது ஒரு இயர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா லேக்ஸ் ஆயிருது. ஒரு டூ இயர்ஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் கடன் ஆயிருது. இன்னைக்கு நிறைய பேர் வந்து கடனாளியா இருக்கிறதுக்கு காரணம் ஏன்னா படிக்கும் போது ஒரு ஆர்வத்தோட படிச்சிடுறாங்க. ரெண்டாவது நிறைய பேர் வந்து ப்ராடக்ட் நாலேஜ் தெரியாம வெளியில போயிடுறாங்க. ஸோ நாம எல்லாருக்குமே என்ன அப்படின்னா ப்ராடக்ட் நாலேஜ் ரொம்ப பர்ஃபெக்டா கொடுக்குறோம். ஒரு நல்ல சர்வீஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பியூட்டிஷியன் இருந்தாலே போதும். உங்க ஏரியாலே ஒரு பத்து ராயல் கஸ்டமரை நம்ம கண்டுபிடிச்சிட்டா போதும், உங்களுக்கு மாதம் முப்பதாயிரம் ரூபாய் ஈஸியா சம்பாதிக்க முடியும். நம்மளுடைய இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்றதுக்கு எந்த படிப்பும் தேவையில்லை. நான் படிக்கல அப்படின்னு எந்த பெண்ணும் தயங்க வேண்டாம். நான் வந்து கிராமத்துல இருக்கேன், எனக்கு இங்கிலீஷ் பேச வராது, நான் கருப்பா இருக்கேன், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து உங்களையே நீங்க தாழ்த்திட்டு இருப்பீங்க. ஸோ எங்களுடைய இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்றதுக்கு அது எதுவுமே கிடையாது. உங்களுடைய வயது பதினெட்டு வயதுக்கு மேல இருந்தா போதும். சம்பாதிக்கணும்னு என்ன இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் கொடுக்குறோம். மினிமம் ஒரு பொண்ணு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து லேக்ஸ் கணக்குல சம்பாதிக்கலாம். அவ்வளோ பெரிய பொட்டன்ஷியல் இந்த மார்க்கெட்ல இருக்குது.
இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்வதோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சாதிக்க துடிக்கும் பெண்களுக்கு இது ஒரு வழிகாட்டியாக அமையும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை தச்சநல்லூர் பகுதியில் ஆர்மாஸ் ஹெல்த் அண்ட் பியூட்டி ஹேர் பயிற்சி மையத்தை கிருஷ்ணவேணி என்பவர் நடத்தி வருகிறார். இவர் பல்வேறு தடைகளை தாண்டி இன்று அழகு கலைத்துறையில் தனக்கென தனி முத்திரை பதித்து பல்வேறு விருதுகளை பெற்று சாதனை பெண்மணியாக வலம் வருகிறார். இவர் இந்த சாதனையை தன்னோடு மட்டும் நின்று விடாமல் சாதிக்க துடிக்கும் ஒவ்வொரு பெண்மணியின் வாழ்வாதார முன்னேற்றத்திற்கும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல்வேறு சேவைகளை ஆற்றி வருகிறார். அதிலும் குறிப்பாக கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பெண்களுக்கு அழகு கலை பயிற்சியை இலவசமாக பயிற்றுவித்து வருகிறார். மாதம் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டக்கூடிய அளவிற்கு பெண்களுக்கு சிறப்பான பயிற்சியை வழங்கி அதற்கான சான்றிதழ்களையும் வழங்கி வருகிறார்.
கடந்த நான்கு ஆண்டுகளில் நாலாயிரம் பெண்மணிக்கு அழகு கலை பயிற்சியை இலவசமாக பயிற்றுவித்துள்ளார். மேலும் ஐநூறு பெண்களை வெளிநாடுகளில் அழகு கலை பயிற்றுனராகவும் உருவாக்கியுள்ளார். இந்த அழகு கலை பயிற்சியை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன்களில் கற்றுக் கொடுத்து வருகிறார். யாராக இருந்தாலும் தன்னை தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் அவர்களுக்கு இந்த அழகு கலை பயிற்சியை வழங்க தயாராக உள்ளதாகவும் சாதனை பெண்மணி கிருஷ்ணவேணி அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்போது பார்க்கலாம்.
Hi everyone, I am Krishnaveni from Tirunelveli. Arma's Health and Beauty Care run பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு வந்து இந்த பியூட்டிஷியன் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் இயர்ஸ்க்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நானும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து என்னோட ஃபேமிலி ஃபினான்ஷியல் ரீதி காரணமாக ஒரு இடத்துல ஒர்க்குக்கு போனேன். பட் அங்கே என்னோட சேலரி பத்தலை அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஓனாக பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த பியூட்டிஷியனை செலக்ட் பண்ணி ஸோ நான் இதை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி நல்லா ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து இன்னைக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் அண்டர்பிரனராக மாறி இருக்கேன். இந்த சொசைட்டியில் நிறைய பெண்களுக்கு நான் சொல்லிக்கிறது விஷயம் என்ன அப்படின்னா, ஆஃப்டர் மேரேஜ் எல்லாருமே வந்து ஹஸ்பண்டை மட்டுமே டிஃபெண்ட் பண்ணி லைஃப்பை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் பண் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு போனீங்கன்னா உங்கள் குழந்தைங்களை பார்த்துக்க முடியாது, ஃபேமிலியை பார்த்துக்க முடியாது. அப்போ ஓனாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா எல்லாரும் பயப்படுற விஷயம் என்னன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கும், என்ன தொழில் பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த பியூட்டிஷியன் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் போதும், எந்த ஒரு பொண்ணாலையும் பெருசாக வளர்ச்சிக்கு வர முடியும். பட் அந்த பியூட்டிஷியன் கோர்ஸ் இன்னைக்கு வந்து லேக்ஸ் கணக்கில் வெளியில சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. பட் நான் என்ன பண்றேன் அப்படின்னா, என்ன மாதிரி யாரெல்லாம் லைஃப்ல முன்னேறணும் அப்படிங்கிற தாட்ல இருக்காங்களோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாமே இலவசமாக நான் பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ஃப்ரீயாவே நான் கொடுத்து அவங்க எல்லாரும் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான எல்லா சப்போர்ட்டும், சோசியல் மீடியால எப்படி அவங்க டெவலப் ஆகணும், எப்படி ஒரு கஸ்டமர்கிட்ட அப்ரோச் பண்ணணும், கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல எப்படி பிசினஸ் ரன் பண்ணணும், லோன் ப்ராசஸ்லாம் என்ன, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணி சம்பாதிக்க வச்சுட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் கடந்த நாலு வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே டீச் பண்ணியிருக்கோம். ஒரு ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே நாங்களே வந்து இன்டர்நேஷ்னல் கம்பெனியில் பியூட்டிஷியனுக்கு ட்ரெயினராக ஸ்காலர்ஷிப் வசதியோட ப்ரமோஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி படிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், பியூட்டிஷியன் கோர்ஸ் படித்து நல்லா சம்பாதிக்கணும், உங்கள் ஃபேமிலியை ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் சரி ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டு கோர்ஸுமே நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். உடனே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இந்த கோர்ஸ் வந்து லேடிஸ்க்கு நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஹஸ்பண்ட் ஒருத்தவங்க இன்கம் மட்டும் வச்சு ஃபேமிலியை ரன் பண்றது கஷ்டமா இருக்கு. ஸோ அப்போ பெண்கள் வெளியில வேலைக்கு போறாங்க அப்படின்னா குழந்தைங்களை பார்த்துக்க முடியல, ஃபேமிலியை பார்த்துக்க முடியல, ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ல அவங்களுக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை கூட வாங்க முடியறதில்ல. மாசம் மாசம் எல்லாரும் மாத வருமானமே பத்தா இல்லாம எக்ஸ்ட்ரா இன்கம்காக என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா கடன் வாங்குறது, ஜுவல்ஸ் அடகு வைக்கிறது, இந்த மாதிரி ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ல இருக்காங்க. ஸோ அவங்க சின்ன சின்னதா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்குறது ஒரு இயர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா லேக்ஸ் ஆயிருது. ஒரு டூ இயர்ஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் கடன் ஆயிருது. இன்னைக்கு நிறைய பேர் வந்து கடனாளியா இருக்கிறதுக்கு காரணம் ஆடம்பர செலவுகள் பண்ணி இல்ல, அத்தியாவசிய செலவுக்கு மாசம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் இல்லாததுனாலதான். ஸோ அப்ப ஒரு மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் ஒரு பெண்ணா நீங்க வீட்டுல இருந்து உங்க குடும்பத்தையும் பார்த்துட்டு உங்க ஃபேமிலிக்கு சப்போர்ட்டா இருந்தீங்கன்னா முதல்ல கடன் பிரச்சனையை நீங்க தவிர்த்தரலாம். ரெண்டாவது உங்களுடைய ஃபேமிலி நல்ல ஒரு இன்கம் சோர்ஸ்ல வர்றதுக்கும் நீங்க சப்போர்ட்டா இருந்துக்கலாம். ஸோ அதனாலதான் வந்து சம்பாதிக்கணும்னு என்ன இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் இந்த கோர்ஸை நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த கலை அழகு கலையில் பொதுவாக குறிப்பாக எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணலாம், எவ்வளோ வருமானம் கிடைக்கும், வாய்ப்பு இருக்குது?
ஸோ இந்த அழகு கலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜா மாசம் எவ்வளவு சம்பாதிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு டீச்சிங்கோட நல்லா லேர்ன் பண்ணி ஒரு ப்ராடக்ட் நாலேஜ் நீங்க எடுத்து ஒரு கஸ்டமருக்கு எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மினிமம் மினிமம் ஒரு பொண்ணு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து லேக்ஸ் கணக்குல சம்பாதிக்கலாம். அவ்வளோ பெரிய பொட்டன்ஷியல் இந்த மார்க்கெட்ல இருக்குது.
இதில் நிறைய இந்த டூப்ளிகேட் பொருட்கள்லாம் வருது, அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்க நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்களா அதெல்லாம்?
ஆமா. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ப்ராடக்ட் நாலேஜ் தெரியல. எல்லாருமே வந்து என்ன அப்படின்னா கம்மியான பழகும் போது எல்லாரும் எப்படி ஒரு தாட்ல இருக்காங்க அப்படின்னா, படிக்க தானே செய்யறோம், அதுக்கு நம்ம கம்மியான பிரைஸ்ல ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. பட் கம்மியான பிரைஸ்ல வாங்கும் போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குவாலிட்டியை செக் பண்ண தெரியாது பிகினிங்ல இருக்கிறவங்களுக்கு. ஸோ அப்ப நீங்க ஒரு கஸ்டமருக்கு பண்ணும் போது ஒண்ணு அவங்களுக்கு ஸ்வெட் ஆகி ஏதாவது மெர்ஜ் ஆயிரும், சைடு எஃபெக்ட் நிறைய வந்துடும். ஸோ அதனால வந்து நிறைய பேர் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில இருந்து வெளியில போறாங்க. ஏன்னா படிக்கும் போது ஒரு ஆர்வத்தோட படிச்சிடுறாங்க. ரெண்டாவது நிறைய பேர் வந்து ப்ராடக்ட் நாலேஜ் தெரியாம வெளியில போயிடுறாங்க. ஸோ நாங்க எல்லாருக்குமே என்ன அப்படின்னா ப்ராடக்ட் நாலேஜ் ரொம்ப பர்ஃபெக்டா கொடுக்குறோம். நாங்களே இன்டர்நேஷனல் குவாலிட்டியான ப்ராடக்டை அவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்து ப்ராடக்டை வந்து ரொம்ப அதாவது அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல குவாலிட்டியா வாங்கி கொடுத்து எப்படி ஒரு கஸ்டமருக்கு ஒரு ஸ்கின் டைப்புக்கு தகுந்த மாதிரி ஸ்கின் டோனுக்கு தகுந்த மாதிரி எப்படி யூஸ் பண்ணணும், இது எல்லா நாலேஜும் கொடுத்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் பண்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த இந்த அழகு கலை
பயிற்சி, இந்த கலை வந்து வெளியில் போய் பண்ண வேண்டியிருக்குது அப்படின்னு நிறைய பெண்கள் தயங்குறாங்க. அது குறித்து உங்களோட கருத்து என்ன?
பொதுவாக வந்து நிறைய பேர் பியூட்டிஷியன் படிக்கிறவங்க வந்து என்ன அப்படின்னா மேக்கப் ஆர்டர் வெளியூர் வந்துட்டா என்ன பண்ண முடியும், அன்டைம்லனா வீட்டுக்காரர் அனுப்ப மாட்டாங்க, குழந்தைங்களை விட்டுட்டு நாங்கள் போக முடியாதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் சொல்லிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேக்கப் அப்படிங்கிறது சீசன் டைம் மட்டும்தான் நமக்கு வரும். ஒரு சிக்ஸ் மந்த், அதாவது ஸோ முகூர்த்த டைம், எல்லா மாசமும் கல்யாணம் வைக்க மாட்டாங்க, டெய்லி வைக்க மாட்டாங்க. பட் ஒரு பியூட்டிஷியனுக்கு பிஸ்னஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா facial, pedicure, manicure, saree box folding, இந்த மாதிரி hair style, hair spa, hair conditioner, இதுல தான் வந்து நிறைய பிஸ்னஸ் இருக்கு. அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பார்லர்ல போய் பண்ற அளவுக்கு இன்னைக்கு நிறைய லேடிஸ் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சர்வீஸ் பண்ணக்கூடிய பியூட்டிஷியன் தேவை. இன்னைக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ், காலேஜ் ப்ரொஃபஸர், ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றவங்க, ஒரு பேங்க் ஸ்டாஃபர், இவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரொஃபைலை மெயின்டைன் பண்றதுக்கோ அவங்களுடைய செல்ஃப் அட்மாஸ்பியரை மெயின்டைன் பண்றதுக்கோ இந்த பியூட்டிஷியன் சர்வீஸ் தேவைப்படுது. ஆனா அவங்களோட டைமிங் ஈவினிங் ஏழு மணி எட்டு மணிக்கு வராங்க. அப்போ ஒரு பார்லர்ல போய் அவங்களால பண்ண முடியாது. ஒரு நல்ல சர்வீஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பியூட்டிஷியன் இருந்தாலே போதும். உங்க ஏரியாலே ஒரு பத்து ராயல் கஸ்டமரை நம்ம கண்டுபிடிச்சிட்டா போதும், உங்களுக்கு மாதம் முப்பதாயிரம் ரூபாய் ஈஸியா சம்பாதிக்க முடியும். அந்த கஸ்டமர்கிட்ட அப்ரோச் பண்ற அளவுக்கு நீங்க என்னென்ன திறமையெல்லாம் வளர்த்துக்கணும், ஸோ மார்க்கெட்டிங் ஸ்கில்ல நீங்க எப்படி ப்ரொமோட் பண்ணணும், இது எல்லாமே உங்களுக்கு நாங்க எஜுகேஷன் கொடுத்துருவோம்.
இந்த அழகுக்கலை கற்றுக்கிறதுக்கு எவ்வளவு கால அவகாசம் ஆகும்? நம்ம ட்ரைனிங் எவ்வளோ நாளில் கொடுக்குறோம்?
ஸோ நம்ம வந்து பொதுவாக அழகுக்கலை பயிற்சிங்கிறது இன்னைக்கு நிறைய இடங்கள்ல த்ரீ டேஸ் கொடுக்காங்க, ஒன் வீக் கொடுக்காங்க, ஒன் மந்த் கொடுக்குறாங்க. அது எல்லாமே என்னன்னா நீங்க பார்வையாளராக பார்த்துட்டு போக முடியும். உங்க கையில நீங்க மெட்டீரியல் இருந்தா நீங்க ஈஸியா பார்த்துக்க முடியும். பட் நாங்க எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் கோர்ஸா வச்சிருக்கோம். ஏன்னா அவங்க வந்து படிக்கிறதுக்கு ஒரு டைம் கொடுத்தாங்க அப்படின்னா ஃபேமிலியை மெயின்டைன் பண்ண தெரியணும். ஏன்னா ஃபேமிலி ஒரு ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபேமிலியில நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கும். வெளியில போய் மேக்கப் பண்ணணும்னா அவங்க ஹஸ்பண்ட்ட பெர்மிஷன் கேட்கணும், மாமியார் மாமனார் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஃபேமிலியை அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணணும், சொசைட்டில அவங்களுக்கு எல்லாமே முதலே வந்து ஒரு பாசிட்டிவ் தாட் கிடைக்காது. அவங்க அந்த சொசைட்டில எப்படி ஏர்ன் பண்ணணும், இந்த மாதிரி எல்லா வகையான டீச்சிங்கும் சொல்லி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு சிக்ஸ் மந்த் கோர்ஸ் ஆகும். ஸோ நம்ம கொடுக்கக்கூடியது சிக்ஸ் மந்த் கோர்ஸ் ஆன்லைன்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
எத்தனை வயசு வரைக்கும் நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்க? வயது வரம்பு உண்டா?
ஸோ நம்மளுடைய ஆன்லைன் கோர்ஸ்னாலும் சரி ஆஃப்லைன் கோர்ஸ்னாலும் சரி பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் ஏஜ் அன்லிமிட்டெட், வாழ்க்கையில சாதிக்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் கொடுக்குறோம். நம்மளுடைய இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்றதுக்கு எந்த படிப்பும் தேவையில்லை. நான் படிக்கல அப்படின்னு எந்த பெண்ணும் தயங்க வேண்டாம். நான் வந்து கிராமத்துல இருக்கேன், எனக்கு இங்கிலீஷ் பேச வராது, நான் கருப்பா இருக்கேன், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து உங்களையே நீங்க தாழ்த்திட்டு இருப்பீங்க. ஸோ எங்களுடைய இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்றதுக்கு அது எதுவுமே கிடையாது. உங்களுடைய வயது பதினெட்டு வயதுக்கு மேல இருந்தா போதும், சம்பாதிக்கணும்னு என்ன இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் கொடுக்குறோம்.